பயந்து கொண்டு மனுகுலத்தை ரட்சிக்க முடியாத தம்முடைய மரணத்தினாலே அவனை ஜெயித்து வல்லமை அதிகாரத்தை அவனுக்கு பிடுங்கி அவரை விசுவாசிக்கிற எல்லா மனுஷனுக்கும் அந்த வல்லமை அதிகாரம். அவரை விசுவாசிக்கும் போது, அந்த ரத்தத்தை விசுவாசிக்கிற ஒரு மனுஷன் விசுவாசிக்கும் போது அவன் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுறான். பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படும் போது பிசாசு பிடியிலிருந்து விடுதலை ஆகிறான், தேவனுடைய பிள்ளையாகிறான், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வருகிறான். பிசாசின் ராஜ்யத்தில் தேவராஜ்யத்துக்குள்ள வருகிறான், இருளின் ராஜ்யத்தில் ஒளியில வருகிறான். ஏனென்றால் பாவத்தினால தான் பிசாசின் பிடியில் இருள் ராஜ்யத்தில் போனான். இயேசு ரத்தத்தை ஒருத்தர் விசுவாசிக்கும் போது, இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார், மரித்தார் என்று உயிர்த்தெழுந்தார் விசுவாசிக்கும் போது அவன் பாவம் மன்னிக்கப்பட்டவுடனே அவன் தேவராஜ்யத்துக்குள் வருகிறான், தேவ பிள்ளையாகிறான், ஒளியின் ராஜ்யத்தில் இருக்கிறான். அந்த ரத்தத்தினாலே, சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தினாலே அந்த விசுவாசி சாத்தானை அன்றைக்கு என்றைக்கு விசுவாசிக்கிறான் அன்றைக்கு சாத்தானை அவன் ஜெயித்துட்டான். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை விசுவாசிக்கிற விசுவாசி சாத்தானை ஜெயித்துட்டான். அவனுக்கு சாத்தானுக்கு அவன் மேல் அதிகாரம் இல்லை. இப்போது வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருது. அதனால தான் இயேசு சொல்றாரு, வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்படுறது. ஆகவே நான் சொல்றேன், நீ போய் பிசாசை துரத்துன்னு ஒவ்வொரு விசுவாசிக்கும் சொல்ற. இயேசு விசுவாசி ஒவ்வொரு விசுவாசிக்கும் பிசாசை துரத்தக்கூட அதிகாரம் கொடுத்துரு. அது மாத்திரம் இல்லை, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கும் சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், அவையில் ஒன்று உன்னை சேதப்படுத்த மாட்டார்னு வசனம் சொல்லுகிறார். ஆகவேதான் இந்த பிசாசின் தலை இயேசு ஜெயித்தது மாத்திரம் இல்ல, அந்த ஜெயம் என்றைக்கு இயேசு விசுவாசிக்கிறாரோ அன்றைக்கு விசுவாசிக்க அந்த ஜெயம் சொந்தமாயிட்டது. இயேசு நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, நம்முடைய தகுதினால அல்ல, நம்ம எவ்வளவு பர்ஃபெக்டா இருந்தோன்றது பொறுத்து இல்லை. இயேசு கிறிஸ்துவுடைய பர்ஃபெக்ட் நீதியை வைத்து தான் நம்மை பிள்ளையாக்குறார், நீதிமானாக்குறார். அந்த பர்ஃபெக்ட் நீதி, இயேசு கிறிஸ்துடைய பர்ஃபெக்ட் நீதியினாலே, இயேசு ரத்தத்தினாலே, இயேசு நாமத்தினாலே நாம் பிசாசை எதிர்க்கும் போது அவன் ஓடி போகிறான். அப்ப இயேசு விசுவாசிக்கும் போது, இயேசு ரத்தத்தை ஒருவன் விசுவாசிக்கும் போது, இயேசு எனக்கு ரத்தம் சிந்தி மரித்தார் என்ற அந்த ரத்த சிந்த மரணத்தை உயிர்த்ததில் விசுவாசிக்கும் போது பிசாசை ஒரு மனுஷன் ஜெயித்து, பிசாசை ஜெயித்து அவன் தேவனுடைய பிள்ளையாய் தேவனுடைய ராஜ்யத்தில் வருகிறான்.